அப்சல் அப்படிங்கிறவங்க ஆர்எஸ் மங்கலம், ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ் மங்கலத்திலிருந்து கேட்குறாங்க. எனது கேள்வி என்னவென்றால், எங்கள் ஊரில் ஜனாசா தொழுகை நடத்தப்படும் பொழுது பெரும்பகுதி சுன்னத்துல் ஜமாத் இமாம் தான் தொழுகை நடத்துகிறார்கள். இறந்தவரின் பிள்ளைகளுக்கோ உறவினர்களுக்கோ தொழுகை நடத்துவதற்கு முன்னுரிமை கொடுக்கப்படுவது கிடையாது. இந்த நிலையில் அந்த இமாமை பின்பற்றியோ பின்பற்றியே ஜனாசா தொழுகையை தொழும் நிலை உள்ளது. ஆனால் தொலை வைக்கும் இமாம் ஜனாசா தொழுகையில் முதல் ரக்காத்தில் அல்ஹம்து சூரா ஓதுவதில்லை. இதை வெளிப்படையாகவே சுன்னத் ஜமாத் நிர்வாகம் ஜனாசா தொழுகை முறை என்று வைத்திருக்கும் பிளெக்ஸில் முதல் ரக்காத்தில் சனா மட்டுமே ஓத வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இரண்டு கிராத் நன்மைகளை பெற்றுத்தரும் ஜனாசா தொழுகையை அந்த இமாமை பின்பற்றி தொழலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு தருணத்துல ஜனாசா தொழுகை சுன்னத்தான அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டிய ஒரு அமலாகும். அந்த அமலை சுன்னத்தான அடிப்படையில செய்யாம அதுல சில மாற்றங்களை அவங்க நிகழ்த்துறாங்கன்னா சுன்னத்தான முறையில் அதை நிறைவேற்றுவதற்கு உரிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அவங்க தொழுகை நடத்துறாங்க, அப்ப நான் அவங்க அவங்க சுன்னத்தை பேணலைன்னா சுன்னத்தா தொழுகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நாம தனியாக தொழுது கொள்ள முடியுமா, நம்முடைய வீட்டிலேயே தொழுகை நடத்தி கொள்ள முடியுமா என்றெல்லாம் வேறு வேறு வாய்ப்புகளை, அல்லது முதல்ல ஒரு ஜனாசா தொழுகை முடிச்சுட்டு இன்னொரு ஜனாசா தொழுவதற்கான சூழல் அங்கே அதுக்கான அனுமதிகள்லாம் இருக்குமா என்றெல்லாம் பார்த்து சுன்னத்தான அடிப்படையில் செய்வதற்கான வாய்ப்பு வசதிகள் முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் அதை நாம செயல்படுத்த முன்வர வேண்டும். அதுதான் சிறந்த நடைமுறையாக இருக்க முடியும். ஒருவேளை அதுக்கான வாய்ப்போ சூழலோ இல்லாத ஒரு பெரிய நெருக்கடியை தருகிறது, அதனால் ஒரு பெரிய சிக்கல் உண்டாகிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, அதை சமாளிக்கிறது பெரும்பாடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணோம்னு சொல்லி சொன்னா, இப்ப நாம இவர்கள் பின்னாடி நின்று தொழுவது குற்றமாகிவிடாது. மார்க் அடிப்படையில் இல்லை நீங்க பாவம் செஞ்சிட்டீங்க உங்க தொழுகை கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டா, இப்ப இமாமு தொழுகை நடத்துறாரு, இது மௌனமாக ஓதுகிற ரக்காத்து தான். தொழு மௌனமாக தானே ஓதுறாங்க எல்லாரும், மௌனத்துல மனதுக்குள்ள ஓதிக்கொள்ளக்கூடிய முறையில தானே ஜனாசா தொழுகை நடைபெறுகிறது. அப்படின்னா நாம தக்பீர் கட்டணும்னு அல்ஹம்து சூரா ஓத ஆரம்பிச்சிருவோம். அது ஒரு பாதியை முடிச்சிருப்போம். முழுசா சனாங்கிறது ஒரு சின்ன நேரம் கொடுத்துட்டு அவங்க அடுத்த தக்பீருக்கு போயிடலாம். ஆனாலும் கூட நாம அல்ஹம்து சூரா ஓதுவதற்கு அதை தடை செய்ய முடியாது தானே. அதை யாரும் வந்து நீ ஓதக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம ஓதுறது அவங்களுக்கு தெரிய போறதும் இல்லை. நம்ம இதுதான் சுன்னத்துன்னு தெரிந்து கொண்ட நாம நாம சுன்னத்தான அடிப்படையில் அதை ஓதி தொழுது விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை முழுமைப்படுத்தப்படாமல் இருக்கலாம். வலல்லாலின் வரைக்கும் சொல்வதற்கான நேரம் கொடுக்கப்படாம ஈயாக்க நஅபுது இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் கூட அவர் அடுத்த தக்பீர் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர் அவருடைய துவா சின்னதா இருக்கிறதுனால அதை சீக்கிரம் முடிச்சுட்டு அடுத்த தக்பீருக்கு போயிடலாம். ஆனாலும் அது ஒன்றும் குற்றமாகி விடாது. ஏன் குற்றமாகி விடாது அப்படின்னு சொல்லி கேட்டால், இமாம் ஜமாத்துல பொதுவாகவே இமாமை பின்பற்றுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது தானே. இன்னமா ஜுஅலல் இமாமுல் யுத்தம்ம பிஹி, இமாம் ஏற்படுத்தப்படுவது பின்பற்றப்படுவதற்கு தான். அதனால இமாம் வந்து நாம ஒரு செயலை நிறைவு செய்வதற்கு முன்பாக அடுத்த நிலைக்கு போயிட்டார்னா அவரை பின்தொடர்ந்து போவதனால நாம நம்முடைய செயலில் குறைவு வைத்து விட்டதாக ஆக மாட்டோம். இமாமை பின்பற்றுதல் என்கிற அந்த ஹோல் அந்த மொத்த நிகழ்வுல நாமளும் பங்கெடுத்து கொண்டோம். அதுல நம்ம சில காரியங்களை விட்டிருந்தா கூட அது மார்க்கத்துல குற்றமாக ஆகாது என்று வேறு வேறு செய்திகள்ல இருந்து மற்ற பொதுவான தொழுகைகள்ல செய்யப்படுகிற காரியங்கள்ல இருந்து நம்ம விளங்கிக்கிறோம். ஒரு ரக்காத்துக்கு போறோம், நம்ம இமாம் தொழுதுகிட்டு இருக்காரு, நம்ம லேட்டாக போகிறோம், போய் தக்பீர் கட்டுறோம், தக்பீர் கட்டி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஒரு வசனம் ஓதணும்னு அவரை அடுத்து ருக்குக்கு போயிட்டாரு அப்படின்னா இப்போ அப்போ அப்போ என்ன புரிஞ்சுக்குவோம்? அப்போ இந்த நேரத்தில் என்ன மார்க்க விளக்கம் சொல்லப்படும்? ஒன்றும் தப்பில்லை, இமாம் ஜமாத்தில் சேர்ந்து கொண்டோம், அதனால ஒன்றும் பிழை இல்லை என்று நாம புரிந்து கொள்வதை போல இதை நாம புரிந்து கொள்ளலாம். எனவே இது குற்றமாக ஆகிவிடாது. இயன்ற வரைக்கும் சுன்னத்தை பின்பற்ற, சுன்னத்தான அடிப்படையில் தொழுகை நடத்த அதற்கான வாய்ப்புகளை முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இயலாத பட்சத்தில் இதனை பின்தொடர்ந்து தொழுவதனால் நம்முடைய தொழுகை பாழாகி விடாது, அல்லாஹ் நம்முடைய ஈமானை பொருந்திக் கொள்வான் என்கிற அடிப்படையில் நாம் ஒரு முடிவெடுக்கலாம். இது சிந்தனையின் அடிப்படையில் எடுக்கப்படுகிற தகவல் தான். இது நேரடியாக இதற்கான நேரடி சான்று இல்லை. நேரடி சான்று இல்லாத பட்சத்தில் இப்படியான ஒரு முடிவுக்கு நாம அதை வேறு வேறு வசனங்களை ஹதீஸிலையும் வைத்துக்கொண்டு நடைமுறைகளை வைத்துக்கொண்டு சிந்தித்து நாம நம்ம சுன்னத்தான அடிப்படையில் தொழுவிட வாய்ப்பு இருக்கிறது, எனவே தொழுகலாம் என்ற முடிவுக்கு அடுத்த கட்டமாக முதல் நிலையில் உள்ளதை செயல்படுத்த முடியாத பொழுது இரண்டாம் நிலையில் செயல்படுத்துகிற வேலையை நம்ம செய்யலாம் என்கிற ஒரு முடிவுக்கு நாம வரலாம்.